பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இருபத்தி ஆறு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி எட்டு வரை. அவர்கள் உணவருந்தி கொண்டிருந்த பொழுது இயேசு அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு சீடர்களுக்கு கொடுத்து, இதை பெற்று உண்ணுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்து, இதில் உள்ளதை அனைவரும் பருகுங்கள், ஏனெனில் இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படும் இரத்தம். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர்தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாதம் கழுவிய அந்த சடங்கை கொண்டாடுகின்றோம். நற்கருணையை உருவாக்கிய அந்த நாளாக இருக்கின்றது. இந்த நாள் குருத்துவத்தை அவர் ஏற்படுத்திய நாளாகவும் இருக்கின்றது. இந்த முப்பெரும் விழாவை அன்னை திரு அன்னை திருச்சபையோடு நாம் சேர்ந்து கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, நான் உங்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு காரியம், இந்த ஒரு நாளிலே குருக்களுக்காக நீங்கள் மன்றாடுங்கள். திருப்பலிக்கு கடந்து செல்லும் பொழுதும் உங்களுடைய குடும்ப ஜெபத்திலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்திலும் நீங்கள் குருக்களை நினைத்து, உங்களுடைய பங்கு இருக்கக்கூடிய பங்கு தந்தையை நினைத்து, உங்கள் ஊரில் இருந்து குருவானவர்களாக மாறியவர்களை நினைத்து அவர்களுக்காக மன்றாடுங்கள். ஏனென்றால் சாத்தான் ஒரு குருவானவரை தன்வயப்படுத்தி கொண்டான் என்றால் அந்த ஊர் மக்களை எளிதாக தன்வயப்படுத்திக் கொள்வான். எனவேதான் இந்த காலகட்டங்களிலே ஜெபிக்கக்கூடிய குருக்களை நம்மால் பார்க்க முடியவில்லை. உலக காரியங்களுக்கு பின்பாக சென்று உலக காரியங்களை கற்று தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சிற்றறிவு படைத்தவர்களாக இருக்கிறார்கள். நான் யாரையும் குறை சொல்லவில்லை. நீங்களும் இப்படிப்பட்ட காரியங்களை பார்த்து கொண்டு இருக்கலாம். எனவே தொடர்ந்து உங்களுடைய ஜெபங்களில் அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, அவர்களை தாங்கக்கூடிய வேளையிலே அவர்களுக்குள்ளும் ஒரு மனமாற்றம் வந்து அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையில் சொந்தமாக்கி கொண்டு இன்னும் ஆரோக்கியத்தோடும் வல்லமையோடும் பரிசுத்த ஆவியின் செயல்பாடுகளோடும் அவர்கள் அவருடைய வார்த்தைகளை அறிவிப்பார்கள். பலவீனமாய் இருக்கக்கூடிய குருக்களுக்காக தொடர்ந்து நீங்கள் மன்றாடுங்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, இந்த நற்கருணை தான் நம்மளுடைய திருச்சபையின் ஒரு நடுநிலையாக இருக்கின்றது. ஒரு குருவானவருடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருப்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உருவாக்கிய அந்த நற்கருணை. அந்த நற்கருணையில் உண்மையிலே உயிருள்ள தெய்வமாக அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கின்றோம், இஸ்ரவேல் மக்களை ஆண்டவராகிய கடவுள் வழிநடத்துகின்றார். அப்பொழுது அவர்களுக்கு உண்பதற்கு மன்னா என்று சொல்லக்கூடிய வான தூதர்களுடைய உணவை கொடுக்கின்றார். அதை வயிறார உண்டார்கள். சில பேர் அப்படியே பேராசைப்பட்டு சேர்த்து வைத்தார்கள். அது அடுத்த நாளிலே கெட்டு போய்விட்டது. எனவே ஆண்டவராகிய கடவுள் என்ன சொல்கிறார் என்றால், இந்த நாளில் உள்ள கஷ்டம் மட்டுமே உங்களுக்கு போதும். அடுத்த நாளுக்குள் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்களை நினைத்து நீங்கள் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படக்கூடாது. இந்த நாள் நீங்கள் என்ன உண்ண வேண்டும், என்ன உடுக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பது எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கயவர்களுடைய கரங்களிலே கையளிக்கப்படுவதற்கு முன்பாக தன்னுடைய அன்பு சீடர்களை அழைத்து அவர்களோடு பந்தியில் அமர்ந்து உணவு விருந்து விருந்தை உண்கின்றார். அதுதான் ஆண்டவருடைய திருவிருந்து என்று சொல்லப்படுகின்றது. அப்பொழுதுதான் அவர் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு தன் சீடர்களுக்கு கொடுத்து, இது என் சரீரம், என்னுடைய உடல் என்று சொன்னார். அதே போல் திராட்சை ரசம் நிரம்பிய அந்த கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அப்படியே தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்து, இது உண்மையான என் ரத்தம் என்று சொன்னார். எனவே தான் இந்த நாள் வரை, இந்த நிமிடம் வரை உலகம் எங்கிலும் தவறாமல் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் திருப்பலி என்று சொல்லக்கூடிய அந்த ஆண்டவருடைய திருவிருந்து கொண்டாடப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதை நீங்கள் அறிந்து இருக்கின்றிருக்க வேண்டும். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, பிரிவினை சகோதர சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒன்றாக கூடி வருவார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பார்கள். தென் அதன் அதன் பிறகு போய் தன்னுடைய தனி ஜெபங்களிலே அவர்கள் ஜெபித்துக் கொள்வார்கள். அவர்களுக்காக எதுவும் இருப்பதில்லை. அவனால் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெறுமை இருக்கின்றது. ஆனால் கத்தோலிக்க திருச்சபையில் இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நற்கருணையிலே முகமுகமாய் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நமக்கு வாழ்வளிக்கக்கூடிய கடவுளாய் இருக்கின்றார். எனவே தான் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதற்காக குருக்களை அவர் உருவாக்கினார், ஏற்படுத்தினார், குருத்துவத்தை அவர் ஏற்படுத்தினார். எனவே அப்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சீடர்களுடைய வழிமரபிலை அவரை தொடர்ந்து வந்தவர்களாய் குருக்கள் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், நாம் யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தை வாசித்து பார்த்தோமே என்றால், உயிருள்ள உணவு நானே, நானே விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று அவர் நமக்கு சொல்லுகின்றார். அந்த உணவை, அந்த அப்பத்தை, அவருடைய உடலை உண்ணக்கூடிய எவருமே உண்மையிலும் உண்மையுமாக சாக மாட்டார்கள். மண்ணுலகில் அவர்கள் இறந்து போவார்கள், ஆனால் நம்முடைய ஆத்துமா சாகாது. அவற்றை, அந்த ஆத்துமாக்களை அவர் விண்ணகத்திற்கு அழைத்து செல்வார். எனவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பந்தியில் நாம் பங்கு கொள்ளக்கூடிய வேளையிலே நமக்குள் பரிசுத்தம் இருக்கின்றதா, நமக்குள் உண்மை இருக்கின்றதா, ஆண்டவர் விரும்பக்கூடிய தூய்மை இருக்கிறதா என்பதை நாம் ஆய்ந்து அறிந்து பார்த்து நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபித்து மன்றாடி மன்னிப்பை கேட்டு அவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, விடுதலை விடுதலை பயணம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் ஒரு நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. மோயிசனிடம் மக்கள் கேட்கிறார்கள், நாங்கள் கடவுளை காண வேண்டும், எந்த கடவுளை வணங்குகிறோம் என்பதை அறியாமல் புரியாமல் இருக்கின்றோம், எனவே அந்த கடவுளை காண வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள். உடனடியாக மோயிசன் அவர்களுக்காக ஆண்டவரிடம் கேட்கின்றார். ஆண்டவர் சொல்லுகின்றார், பாருங்கள், விடுதலை பயணம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தை, என் முகத்தை எவரும் பார்க்க முடியாது, பார்ப்பவர் எவரும் உயிரோடு இந்த உலகத்தில் வாழ முடியாது என்று சொல்லுகின்றார். எனவே தான் கடவுள் அப்படியே இந்த மக்களுடைய எண்ணங்களை மனதில் நிறுத்தி தன்னுடைய ஒரே பேரான மகனை, அவர் சாயலாக இருக்கக்கூடிய அந்த மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். அவரே நம்மளுடைய பாவங்களுக்காக தன்னை கையளித்தார். அதை இந்த நாளிலே நாம் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அந்த கல்வாரி பலியில் பங்கு கொள்ளக்கூடிய வேளையிலே கண்ணீரோடும் கதறலோடும் நாம் பங்கு கொள்ள வேண்டும். யோவான் நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்தொன்பது வரையுள்ள இறை வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். அதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுடைய காலடியை கழுவக்கூடிய நிகழ்ச்சியை கொடுக்கப்பட்டு இருக்கின்றது.
ஆம் பிரியமானவர்களே, அப்படியே தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கி நான் செய்வதை போல் நீங்கள் செய்யுங்கள் என்று தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் பாருங்கள், இந்த உலகத்தில் என்ன நடக்கின்றது? நான் பெரியவன், நான் பெரியவள் என்று சொல்லி அநேக பேர் தலக்கணத்தோடு அலைகிறார்கள். அப்படிப்பட்ட குருக்களும் உண்டு. பிரியமானவர்களே, நீங்கள் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். ஏன் ஃபாதர் குருக்களை பற்றி இவ்வாறு சொல்லுகிறார் என்று. இதுதான் இந்த உலகத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றது. எல்லோரிடமும் சாத்தான் இருந்து செயலாற்றி கொண்டு இருக்கின்றான். எனவேதான் நீங்கள் தொடர்ந்து குருக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் அவர்களுக்காக பரிந்து பேச வேண்டும். உங்களுடைய ஜெபத்தில் அவர்களை நினைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களை சுற்றிலும் வான தூதர்கள் இருந்து பாதுகாத்துக் கொள்வார்கள். எனவே இந்த அருமையான நாளிலே புனித வியாழன் அன்று நாம் நம்மோடு கூட இருக்கக்கூடிய நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் பார்த்து நாம் அவரை நோக்கி சில மணி துளிகள் மன்றாடுவோமாம். இந்த வாய்ப்பு இந்த உலகத்தில் வாழக்கூடிய நமக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. எனவே இந்த தருணத்தை, இந்த வாய்ப்பை இப்பொழுது பயன்படுத்திக் கொள்வோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் குருத்துவத்தை ஏற்படுத்தினீர், நற்கருணையை ஏற்படுத்தினீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களோடு கூட இருப்பதற்காக குருக்களின் கரங்களின் வழியாக நீர் கடந்து வருகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட எங்களுடைய கூக்குரலை கேட்பீராக. இதுவரை நாங்கள் குருக்களுக்காக ஜெபிக்காமல் இருந்திருக்கின்றோம் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய குறைகளை மட்டுமே பார்த்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய பங்கு தந்தையை ஆசீர்வதியும். எங்கள் ஊரிலிருந்து குருக்களாய் மாறி இருக்கிறவர்களை ஆசீர்வதியும். எங்கெல்லாம் உமது பணியை செய்து கொண்டு நற்கருணை நாதரை சுமந்து கொண்டு காடு மேடு மலைகள் பள்ளத்தாக்குகள் என்று அலைந்து திரிந்து கொண்டு மக்களை ஒருங்கிணைத்து பணியாற்றி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதித்து அவர்கள் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கவும் நீர் உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளை நாம் மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து கொண்டாட நாம் குருக்களுக்காக ஜெபிப்போம். தொடர்ந்து நமக்காக இருக்கக்கூடிய குருவாக, பெரிய குருவாக இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.